அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊரில் ஒரு ஆடு மேய்க்கிற பையன் ஒருத்தன் இருந்தான். அண்ணா ஆடு மேய்க்கிற அண்ணா ஒருத்தன் இருந்தான். அவன் டெய்லி ஆடெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சிட்டு வருவான் காட்டில். சுற்றி பெரியவங்க எல்லாரும் விறகு வெட்டிக்கிட்டே அங்கே உட்காந்துருப்பாங்க. ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தானா அந்த பெரியவங்கெல்லாம் இவனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு இதே இடத்துல உட்காந்துருப்பா, ஏதாவது ஓனாய் வந்ததுன்னா எங்களை கூப்பிடு, உதவிக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் விறகு வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவன் பாட்டுக்கு ஆடு மேயிறத பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு நாளைக்கு இவனுக்கு ரொம்ப போர் அடிச்சுது. இப்போ என்னடா செய்யறது அப்படின்னு சொன்னான். பார்த்தா சரி ஒரு விளையாட்டு செய்வோம். ஐயோ புலி வருது புலி வருது அப்படின்னு சத்தம் போட்டான். சும்மா புலியே வரல, இருந்தாலும் சும்மா சத்தம் போட்டான். அங்கே விறகு வெட்டிட்டு இருந்தாங்கல்ல பெரியவங்கெல்லாம், தாத்தாங்கெல்லாம், அவங்களாம் ஐயோ புலி வந்துட்டு புலி வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஓடி வர்றாங்க. கையில கம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு. பார்த்தா இங்க ஒருத்தருமே இல்லை, இவன் மட்டும் உட்காந்துருக்கான். என்னடா புலி வந்துதா அப்படின்னு கேட்டாங்க. புலியெல்லாம் வரல, நான் சும்மா நச்சுக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறான். சரி இனிமே இந்த மாதிரி விளையாடலாம் கூடாது, பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. மறுநாள் ஆச்சு. மறுநாளைக்கு இவனுக்கு ஒரே ஆசை, நம்மளும் நேற்று மாதிரியே விளையாடலாம், எல்லாரும் வேக வேகமா ஓடி வருவாங்க, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ஐயோ யானை வருது யானை வருதுன்னா. யானைலாம் இல்லை, சும்மா நச்சுக்க சொல்றான் அவன். யானையா அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டொம் டொம்னு தப்பட்டை இருக்குல்ல, அதை அடிச்சா யானை ஓடி போயிடும். அதனால தப்பட்டை தாரை தம்பட்டம் அந்த குச்சி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடி வர்றாங்க. பார்த்தா ஒருத்தருமே இல்லை, அவன் மட்டும் உட்காந்துருக்கான் சிரிச்சுக்கிட்டு. என்னடா அப்படின்னா, நான் சும்மா சொன்னேன், நீங்க ஓடி வர்றதை பாக்குறதுக்கு எனக்கு வேடிக்கையா இருந்தது அப்படிங்கிறான். உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும் இந்த மாதிரி பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா. அவங்களும் திரும்பி போயிட்டாங்க. சரி சரி பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு. ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு. மறுபடியும் இவன் ஆடு மேய்க்க போனான். மலை மேல உட்காந்துருந்தான். அவன் பாட்டுக்கு உட்காந்துருந்தான். கொஞ்ச நேரம் பார்த்தா இந்த பக்கம் ஒரு ஓநாய் வந்தது, அப்புறம் இந்த பக்கமும் ஒரு ஓநாய் வந்தது, இந்த பக்கமும் ஒரு ஓநாய் வந்து பார்த்தோன்னா மூணு ஓநாய் வந்துட்டு. மூணு ஓநாய் வந்தா என்ன ஆகும்? ஆடெல்லாம் அப்படியே கடிச்சு தின்னுப்பிடுவோம். அப்படியே ஓநாய்க்கு ஆடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
டைகருக்கு மான் பிடிக்குமா?
ம் டைகருக்கு மான் பிடிக்கும், ஓநாய்க்கு ஆடு பிடிக்கும். பக்குன்னு தின்னுபிடும் கழுத்தை பிடிச்சி. இந்த அண்ணா பார்த்து பயந்துட்டான். ஐயோ மூணு ஓநாய் வந்துட்டேன், ஓநாய் வருது வாங்க ஓடி வாங்க காப்பாத்துங்க ஓடி வாங்க காப்பாத்துங்கன்னு கூப்பிடுறான். யார் வருவா? நேத்து அவன் பொய் சொன்னான்ல, சரி அவன் இன்னைக்கும் பொய் தான் சொல்றான் போல இருக்கு அப்படின்னு யாருமே வரல. அவன் கிடக்குறான் சின்ன பையன், அடிக்கடி பொய் சொல்றான் அப்படின்னு யாருமே உதவிக்கு வரல. இந்த ஓநாயெல்லாம் நாலஞ்சு ஆடை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுச்சு. இப்ப அழுதான் அண்ணன், ஐயோ இப்படி ஆயிடுச்சே, நம்ம பொய் சொன்னது எவ்வளவு தப்பாயிருச்சு, இனிமே பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்னு அழுதுகிட்டே வீட்டுக்கு வந்தான்.
ஆடு இல்லையா? ஆடு
ஆடு ஒரு ரெண்டு மூணு ஆடு தான் மிச்சம் இருந்தது. ஓநாயெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் ரெண்டு மூணு ஆடு தான் இருந்தது. பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா யாருமே நம்மள நம்ப மாட்டாங்க.
நான் எதுவுமே வரவே இல்லையே.
எதுவுமே வரல, அதனால அவன் பொய் சொன்னான். மூணாம் நாள் தான் வந்துட்டேன், ஓநாய் வந்துட்டு. ஓநாய் உண்மையாவே வந்துட்டு. பொய் சொல்லக்கூடாது, ஓகேயா?
ஆ, அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.